டிகேடியூசியின் யூடியூப் சேனல் உங்களை அன்போடு வரவேற்கின்றது. பார்த்து மகிழுங்கள். யூடியூப் சேனலுக்கு ஆதரவு தாரீர். யூடியூப் சேனல் டிகேடியூசி அன்போடு வரவேற்கின்றது.
பெண்ணாசையே இல்லா மனிதன் நானடி.
ஸ்கேன்கள் சமீபத்திய வருஷங்கள்ல பிரபலம் அடைஞ்சிருக்குங்க. கிம் கர்தாஷியன் போன்ற பல பிரபலங்கள் மறைஞ்சிருக்கிற நோய்களை முன்கூட்டியே கண்டறிவதற்கான ஒரு வழியா இந்த முழு உடல் ஸ்கேன்கள் இருக்கிறதா ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. இருந்தாலும் ஒரு புதிய ஆய்வு இந்த ஸ்கேன்களுடைய செயல்திறனை பற்றிய சந்தேகங்களை கேள்விக்குறியாக்கியிருக்கு. லான்காஸ்டர் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த ஆடம் டெய்லர் தலைமையில நடந்த ஆய்வுல தன்னார்வலர்களுடைய பதினாறாயிரம் பேருடைய மூளையின் எம்ஆர்ஐ ஸ்கேன்களை ஆய்வு செஞ்சு தடுக்கக்கூடிய நோய்களை கண்டறிகிற திறனை மதிப்பிட்டிருக்கு. இதோடைய முடிவுகள் ஆச்சரியத்தை கொடுத்திருக்கு. அதாவது நம்பியதை விட எம்ஆர்ஐ ஸ்கேன்கள் குறைவான செயல்திறன் கொண்டவை அப்படின்னு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. எம்ஆர்ஐ ஸ்கேன்கள் ஒரு சிறிய சதவீத அளவுல குறிப்பிட்ட நிகழ்வுகளை மட்டுமே தீவிரமான கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சிருக்கு. மூளைக்கு ஒரு சதவீதம், மார்புக்கு ஒன்னு புள்ளி மூணு சதவீதம் மற்றும் வயிற்றுக்கு ஒன்னு புள்ளி ஒன்பது.